அம்மாவும் நாமம் சார்ந்த வினா. மகாராஷ்டிரத்துல இருக்க அவ்வளவுதாங்க தெரியும், வேற எதுவும் தெரியாது. காதலுக்கு மரியாதையா? ஆ சரி பாடுறேன், அந்த படத்துல இருந்து பாடுறேன். வேல்ஸ் காலேஜா நீங்க? சமையல் பத்தி பேசணுமா? என்ன சமையல் பத்தி பேசணும் சொல்லுங்க. ரமேஷ் ஹாய் welcome. என்ன சமையல் சொல்லணும் சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சா சொல்றேங்க. அவ்வளோ பெரிய சூப்பரா சமைப்பெல்லாம் எனக்கு தெரியாது, ஓரளவுக்கு தெரியும் அவ்வளவுதான். ஹார்ட் கிடைக்குமாவா? இதோதான் ஹார்ட் கொடுத்துட்டேன், லைக் போட்டவங்களுக்குலாம் ஹார்ட் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? யார் அது? பிரிட்டோ வாங்க, welcome welcome to membership. Thank you Britto, welcome to our family. ஃபேமிலியில ஜாயின் பண்ணதுக்கு பிளாட்டினம்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் மெசேஜ் ஒன்றுமே காணுமே, வேற ஐடியில மெசேஜ் பண்றீங்களோ? சத்யா ஹாய்ங்க. புரியாமல் யாரும் பேச மாட்டாங்க. Hi meow meow zero balance. ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. சரி போதும். மகாராஷ்டிரா கோல்பூர். தேஜா வாங்க, இனிய இரவு வணக்கம். பிரிட்டோ எங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க? லைவுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? வந்திருக்கா மாதிரி இருக்கு. சேவியர் இஸ்லாம் இஸ்லாம் ஹாய்ங்க. காஃபி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. Thank you Ramesh. You are from Chennai, zero balance சென்னைங்க. நான் ஐம்பத்தாறாவது லைக் போட்டு விட்டேன். ஓகே பிரிட்டோ, நீங்க எங்க இருக்கீங்க, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க நேம் பிரிட்டோ தானா? ரோசி ஹாய் அக்கா. ஸ்டைலிஷ் தமிழச்சி மதி வாப்பா, வெல்கம்ப்பா. அபிஷேக் வாங்க, ஹாய் welcome. ம். நீங்க சொன்னது கதைக்கு யூடியூப் பிரச்சனை இல்லைங்க, அது சேனல் எல்லாம் பிரச்சனையும். எங்க ஊருக்கு நீ வந்த வரா வராததுமே பாட வேண்டியிருக்காது என்ன மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன். வந்தால் வருத்தமே பட வேண்டியிருக்காது. ஏன் அப்படி சொல்ற? எதுக்கு சொல்ற புரியலையே. என்ன இல்லையே, நல்லாதான் இருக்கேன் ரமேஷ். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. தூத்துக்குடியா நீங்க? ஓகேங்க. உங்க நேம் பிரிட்டோ தானா? டுடே ஆ நல்லா தாங்க போச்சு. செம்ம வேலைங்க வீட்டில், கிளீனிங் ஒர்க்கு. ஓகே ஓகேங்க ஓகேங்க. ஐயோ கடவுளே. என்னக்கா சமையல் ஆச்சா? என்ன பண்ற?
ஆட்டோ
சமையல் ஆச்சுப்பா.
ஆட்டோ உங்க.
புடி. துரையண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிண்ணா. சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much. Chennai வெள்ளையாண்டு இருக்காங்க. என் தம்பி சேனல் தான் இருக்கான். அவன் பார்க்க வரலன்னு இருக்கேன். ஆமா. ஓகேங்க பிரிட்டோ. நீ இப்போ வராம வருத்தமா இருக்குன்னு ஹெட்டிங் போட்டிருக்காங்கல்ல. சரி, அது ஓகே. உங்க ஊருக்கு வந்தா வருத்தப்பட தேவையில்லைன்னா அது என்ன புரியலையே. நான் எப்படி உங்க ஊருக்கு வர முடியும்? India number one business. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய், வாங்க, welcome. நன்றி தங்கை, நாளை பார்க்கலாம். அதுக்குள்ள டென் டுவெண்ட்டி ஆயிடுச்சு உங்களுக்கு. சரி, நான் போய் தூங்குங்க. என்ன சாப்பிட்டீங்க நீங்க? இன்ஸ்டால இருக்கீங்களா? இன்ஸ்டால இருக்கீங்களாண்ணா நீங்க? துரை அண்ணா, இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா? ரமேஷ் துரை அண்ணா. How are யூங்க நர்மதா? நல்லா இருக்கீங்க. நீங்க ஏன் லைவ் வர்றதில்லை? எங்க போனீங்க? வடனா லஞ்ச் ஸ்லீப்பிங். சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். இரவு வணக்கம் சகோதரி. இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. இன்ஸ்டால இருக்கீங்களா சொல்லுங்க. இந்த ரெண்டுக்கும் ஆன்சர் பண்ணிட்டு போங்க. நான் உன்னைய வருத்தப்படாம கண் கலங்காம, நீ ஒன்றும் பார்த்துக்க வேணாம் கண் கலங்காமலாம். என் ஹஸ்பண்ட் பார்த்து பாருங்க. முருகன் ஹாய். லிவிங்ஸ்டன் செந்தில் ஹாய்ங்க.